Welcome to five minute videos. அமெரிக்காவில் சொல்லப்பட்டு வர்ற, இன்னும் ஸ்பெசிஃபிக்காக குறிப்பிடணும்னா அமெரிக்காவோட நேட்டிவ் ட்ரைப்ஸில் ஒன்றான நாவஹோ மக்களிடையே ரொம்பவே பிரபலமான legend ஆர் ஃபாக்லோர் தான் ஸ்கின் வாக்கர்ஸ். ரீசன்ட் டைம்ஸில் இன்டர்நெட்லேயும் இது சம்பந்தமாக பல்வேறு வீடியோஸை நம்மளால் பார்க்க முடியுது. இந்த ஒரு லெஜெண்டை பற்றி தான் இந்த வீடியோவில் நாம் பார்க்க போகிறோம். நீங்கள் இன்ஸ்டாகிராம், ரெடிட் மாதிரியான சோஷியல் மீடியா சைட்ஸில் ஸ்கின் வாக்கர்ஸ்னு சர்ச் பண்ணீங்கன்னா உங்களுக்கு சில சர்ச் ரிசல்ட்ஸ் கிடைக்கும். அதில் பெரும்பாலானவை இப்போ நீங்கள் பார்க்குற இந்த வீடியோஸாக கூட இருக்கும். அண்ட் உண்மையை சொல்லணும்னா இந்த வீடியோஸில் சில வீடியோஸை பார்க்கும்போதெல்லாம் ஒருவேளை இதெல்லாம் உண்மையாக இருக்குமோன்னு கூட நம்மளை யோசிக்க வைக்கும். இந்த மாதிரி தொடர்ச்சியாக ஸ்கின் வாக்கர்ஸ் பற்றின வீடியோஸை பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்க வாய்ப்பு இருக்கு. என்ன ஐடியானா, இந்த ஸ்கின் வாக்கர்ஸ்ன்றது ஷேப் ஷிஃப்டிங்ல ஈடுபடக்கூடிய ஒரு மான்ஸ்டர்ஸா இருக்கலாம்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைச்சிருக்கலாம். ஒரு வகையில் அது உண்மைதானாலும் இந்த மாதிரியான வீடியோஸ்ல ஸ்கின் வாக்கர்ஸா காட்டப்படுறவைக்கும் உண்மையான லெஜண்ட்ல சொல்லப்பட்டிருக்க ஸ்கின் வாக்கர்ஸ்க்கும் ரொம்பவே வித்தியாசம் இருக்கு. சொல்லப்போனா இந்த ரெண்டுக்கும் கொஞ்சமும் சம்பந்தமே இல்லைன்னு கூட சொல்லலாம். அது ஏன்றது உங்களுக்கு போக போக புரியும். என்னதான் இப்போ அமெரிக்காவில் வெள்ளையர்கள் அதிகமா இருந்தாலும் அந்த நாட்டோட பூர்வ குடிகள்னு பார்த்தா செவ்விந்தியர்கள் தான். ஐரோப்பியர்கள் அங்க போய் செட்டில் ஆகிறதுக்கு முன்னாடி வரைக்கும் அந்த நிலப்பகுதியில நூற்றுக்கணக்கான செவ்விந்திய குழுக்கள் பரவலா வாழ்ந்து வந்திருக்காங்க. வெள்ளையர்களோட செட்டில்மெண்ட் அதிகமாக அதிகமாக கொஞ்சம் கொஞ்சமா அவங்களோட சொந்த இடத்தை விட்டே வெளியேற்றப்பட்டாங்க செவ்விந்தியர்கள். அதுல நூற்றுக்கணக்கான சின்ன சின்ன குழுக்கள் மொத்தமாவே அழிஞ்சு போச்சு. இருந்தாலும் அந்த சமயத்துல மிகப்பெரிய குழுக்களா இருந்த Idaho, Five Nations, Cherokee, Crow people, Ottawa மாதிரியான குழுக்கள் உட்பட இன்னும் பல குழுக்கள் சர்வைவ் ஆனாங்க. அதுல ஒரு முக்கியமான குழு தான் நாவஹோ. இந்த பெயரை எங்கேயோ கேள்விப்பட்ட மாதிரி இருக்குல்ல? நீங்க டெக்ஸ்வில்லர் காமிக்ஸ் படிச்சிருந்தா அதுல இந்த பெயரை கண்டிப்பா நீங்க நோட்டீஸ் பண்ணிருப்பீங்க. ஸ்கின் வாக்கர்ஸை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த நாவஹோ ட்ரைபை பத்தியும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கணும். அப்போதான் இந்த ஸ்கின் வாக்கர்ஸ்க்கும் நாவஹோ ட்ரைபுக்கும் நடுவில் இருக்க தொடர்புன்றது புரிய வரும். ஸோ முதல்ல நாவஹோ ட்ரைபை பத்தி சில பேசிக்கான விஷயங்களை பார்த்தலாம். நேட்டிவ் அமெரிக்கன் ட்ரைப்ஸ்ல இருக்க ஒரு முக்கியமான ட்ரைப் தான் நாவஹோ. இவங்க அமெரிக்காவோட தற்போதைய Colorado, Utah, Arizona, New Mexico மாதிரியான நான்கு மாகாணங்களை உள்ளடக்கிய ஒரு மிகப்பெரிய நிலப்பரப்புல வாழ்ந்திருக்காங்க. அண்ட் இன்னமும் அங்க வாழ்ந்துகிட்டு தான் இருக்காங்க. பொதுவா இந்த மாதிரியான நேட்டிவ் அமெரிக்கன் ட்ரைப்ஸ் எல்லாத்துலயுமே ஒரு லீடர் இருப்பாரு. அவருக்கு அடுத்த நிலையில ஸ்பிரிச்சுவல் லீடர்னு ஒருத்தர் இருப்பாரு. அதே மாதிரி மெடிசன் மேன், டாக்டர்னு அழைக்கப்படுற ஒரு மருத்துவர் இருப்பாரு. அவங்களுக்கு கீழே அந்த ட்ரைபோட முதியவர்கள், அதுக்கப்புறமா இளைஞர்கள்னு அந்த மாதிரி அந்த படிநிலை போகும். இதுல லீடர் தான் முக்கியமான பர்சன்னாலும் அவருக்கே யோசனை சொல்லக்கூடிய ஒரு நபரா இருக்கவர் தான் ஸ்பிரிச்சுவல் லீடர். இந்த ஸ்பிரிச்சுவல் லீடர்ன்றவர் பல தலைமுறைகளா வாழ்ந்த அவங்களோட முன்னோர்களின் ஞானம் பெற்ற ஒரு நபரா பார்க்கப்படுறாரு. அண்ட் அவர் நினைச்சா அவங்க கூட எல்லாம் பேச முடியும்னு இன்னும் பல பாசிட்டிவான விஷயங்களை செய்யக்கூடிய ஒரு நபரா இந்த ஸ்பிரிச்சுவல் லீடரை பார்த்திருக்காங்க. அண்ட் இவங்க தான் மெடிசன் மேனுக்கு தேவையான அந்த அறிவையும் சொல்லி கொடுப்பாங்கன்னு ஒரு நம்பிக்கை இருக்கு. இந்த இடத்துல ஒரு விஷயத்தை குறிப்பிடணும். என்னன்னா, மெடிசன்றது வெறுமனே மூலிகைகளை பயன்படுத்தி உருவாக்கப்படுற மருந்து மட்டுமே கிடையாது. ஒருத்தருக்கு யாராவது பிளாக் மேஜிக்கை பயன்படுத்தி கெட்ட விஷயங்களை ஏதாவது செஞ்சிருந்தா அதுல இருந்து காப்பாற்றக்கூடிய ஒரு நபராகவும் இந்த மெடிசன் மேன் பார்க்கப்பட்டிருக்காரு. இவையெல்லாம் தான் நாவஹோ ட்ரைபை பத்தின சில பேசிக்கான விஷயங்கள். இன்னும் அவங்கள பத்தி பேசுறதுக்கு நிறையவே விஷயங்கள் இருக்குதான். ஆனா ஸ்கின் வாக்கர்ஸ்ன்ற லெஜெண்டை பார்க்கும்போது இது வரைக்கும் தெரிஞ்சிருந்தா போதுமான ஒண்ணுன்னு சொல்லலாம். இந்த ஸ்கின் வாக்கர்ஸை பத்தி பார்க்கறதுக்கு முன்னாடி ஸ்கின் வாக்கர்ஸை பத்தின ஒரு கொடூரமான கதை ஒன்று இருக்கு. அதை முதல்ல பார்த்தலாம். நாவஹோ நிலப்பகுதியில் இருந்த ஒரு தனிமையான வீடு அது. பண்ணை மாதிரியான ஒரு நிலத்துக்கு நடுவில் அந்த வீடு இருந்திருக்கு. அந்த வீட்டில் அம்மா, அப்பா, மூணு பசங்கன்னு மொத்தமா அஞ்சு பேர் இருந்திருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய நேட்டிவ் அமெரிக்கன்ஸ் எல்லாமே குழுவோடு சேர்ந்து தான் வாழ்வாங்கன்னு சொல்ல முடியாது. சிலர் தனியா வாழ்வதற்கு கூட விரும்புவாங்க. அப்படி வாழ்ந்த ஒரு குடும்பம் தான் இந்த குடும்பமும். இவங்க என்ன பண்ணிட்டு இருந்திருக்காங்கன்னா, ஆடு மாடுகளை வளர்ப்பது, ஃபார்மிங் மாதிரியான தொழில்களில் ஈடுபட்டு வந்திருக்காங்க. அவங்க நிலத்துல விளைஞ்சதையெல்லாம் அவங்களோட பயன்பாட்டுக்கு போக மீதி இருக்கிறத வாரத்துக்கு ஒரு முறை பக்கத்துல இருக்க டவுனுக்கு கொண்டு போய் வித்துட்டு வருவாங்க. அதுவும் அந்த டவுன் பக்கத்துல எல்லாம் இருக்காது. அங்க போய் சேர்றதுக்கே சில மணி நேரங்கள் ஆயிடும். அங்க போயிட்டு அவங்க கொண்டு போன பொருட்களை எல்லாம் வித்துட்டு அவங்களுக்கு தேவையான பொருட்களெல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வர்றதுக்கு அநேகமா ராத்திரி கூட ஆயிடும். பொதுவா இந்த மாதிரி பொருட்களை விற்கிறதுக்கு அந்த குழந்தைகளோட அப்பா மட்டும்தான் போயிட்டு வருவாரு. ஆனா சில நாட்கள்ல ஏதாவது வாங்கணுன்ற தேவை இருந்தா அந்த குழந்தைகளோட அம்மாவும் அவர் கூட சேர்ந்து போயிட்டு வருவாங்க. அப்படிப்பட்ட நாட்கள்ல அந்த மூணு குழந்தைகளும் தனியா தான் அந்த வீட்டுல இருப்பாங்க. அந்த மூணு பசங்கள்ல முதலாவது ஒரு பத்து பன்னெண்டு வயசு இருக்கக்கூடிய ஒரு ஆம்பளை பையன், ரெண்டாவதும் நாலஞ்சு வயசு இருக்கக்கூடிய ஒரு ஆம்பளை பையன் தான், மூணாவது ஒரு வயசான ஒரு கை குழந்தையும் இருந்திருக்கு. சோ பெரிய பையன் இருக்கான்ற தைரியத்துல சில முறை ரெண்டு பேருமே டவுனுக்கு கிளம்பிடுவாங்க. அப்படி ஒரு நாள் அவங்க டவுனுக்கு கிளம்புறாங்க. ஆனா எதிர்பாராத விதமா அவங்க வரவேண்டிய நேரத்தை தாண்டியும் அவங்களால வர முடியாம போகுது.
எப்பயாச்சும் இந்த மாதிரி லேட் ஆச்சுன்னா அவங்களா வந்து கூப்பிடாம வேற யாரு கூப்பிட்டாலும் கதவை திறக்க கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லா சேஃப்டி மெஷர்ஸையும் சொல்லிட்டு தான் போயிருந்தாங்க. ஆனா அன்னைக்கு ராத்திரி நடந்ததே வேற. ராத்திரி ரொம்ப நேரமாகியும் அப்பாவும் அம்மாவும் வராததால ரெண்டு குழந்தைகளும் கொஞ்சம் பயத்தோட தான் இருந்தாங்க. இதுல அந்த கை குழந்தைய மட்டும் அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் சேர்ந்து தூங்க வச்சிருந்தாங்க. அப்போ அவங்க கொஞ்சமும் எதிர்பாராத விதமா அவங்க வீட்டை சுத்தி யாரோ நடக்கிற மாதிரியான ஒரு சத்தம் கேட்க ஆரம்பிச்சிருக்கு. பொதுவா பகல்லையே அந்த இடம் ரொம்பவே அமைதியா இருக்கக்கூடிய ஒரு இடம் தான். அப்படி இருக்க ஒரு இடம் ராத்திரியில எப்படி இருக்குன்னு கேட்கவே வேணாம். ஏதாவது சின்ன அசைவு ஏற்பட்டாலும் அதோட சத்தம் உள்ள இருக்கவங்களால ரொம்ப நல்லாவே கேட்க முடியும். அண்ட் அதுதான் அன்னைக்கு நடந்தது. வெளியே யாரோ அவங்க வீட்டை சுத்தி நடந்து வந்தது ரொம்ப நல்லாவே உள்ள இருந்த ரெண்டு பசங்களுக்கும் கேட்டிருக்கு. அந்த காலடி தடம் அவங்களோட வீட்டு கிட்ட வரல, ஆனா அந்த வீட்டை சுத்தியே நடந்து வர்றது ரொம்ப நல்லாவே அவங்களுக்கு கேட்டிருக்கு. முதல்ல அது ஏதாவது மிருகமா இருக்குன்னு தான் ரெண்டு பசங்களும் நினைச்சிருக்காங்க. ஆனா அதுலயும் ஒரு சந்தேகம் இருந்தது. ஏன்னா வந்தது ஒரு மிருகமா இருந்தா கண்டிப்பா அங்க இருக்கக்கூடிய கால்நடைகள் எல்லாம் சத்தம் போட ஆரம்பிச்சிருக்கும். ஆனா அப்படி அதுங்க எந்த சத்தமும் போடல. இதுக்கும் அங்க இருந்த காவல் நாய்களும் பெருசா எந்த விதமான சத்தத்தையும் எழுப்பல. இது அவங்களுக்குள்ள ஒரு பயத்தை ஏற்படுத்த ஆரம்பிச்சது. அண்ட் ஒரு கட்டத்துக்கு மேல அந்த காலடி தடம் கடைசியா அந்த கேபினுக்கு முன்னாடி வந்து நின்னு போயிருக்கு. ஒரு டைமுக்கு மேல பொறுக்க முடியாம அந்த குழந்தைகளோட அண்ணன் என்ன பண்ணியிருக்கான்னா, கதவை திறந்துட்டு வெளியே யாரு தான் இருக்காங்கன்னு பார்க்க போயிருக்கான். ஆனா போனவன் திரும்ப வரவே இல்லை. கொஞ்ச நேரத்துல மறுபடியும் அந்த நடக்கிற சத்தம் கேட்க ஆரம்பிக்கவும் ரெண்டாவது பையனுக்கு உண்மையாவே உள்ள உதற ஆரம்பிச்சிருது. உடனடியா அவன் ஒரு கட்டிலுக்கு கீழே போய் ஒளிஞ்சுக்கிறான். பயத்துல அந்த கை குழந்தைய பத்தி அவன் யோசிக்க கூட இல்லை. கொஞ்ச நேரத்திலே அந்த குழந்தை கண்முழிச்சு அழ ஆரம்பிச்சிருது. இந்த நேரத்துல அந்த காலடி தடம் அந்த கேபினுக்கு ரொம்ப பக்கத்துல கேட்க ஆரம்பிக்குது. ஒரு பக்கம் குழந்தை அழுகிற சத்தம் அதிகமாயிட்டே போகுது. என்ன பண்றதுன்னே அந்த சின்ன பையனுக்கு புரியல. ஆனா சில நிமிடங்கள்லயே அந்த குழந்தை அழறத நிப்பாட்டி இருக்கு. அந்த குழந்தை அலறத நிப்பாட்டின கொஞ்ச நேரத்திலேயே வெளியே அவனோட அப்பாவும் அம்மாவும் வந்து கதவை தட்ட ஆரம்பிச்சிருக்காங்க. இவனும் பயந்துகிட்டே போய் கதவை திறந்து நடந்ததையெல்லாம் சொல்லியிருக்கான். அதை கேட்டதுமே அவங்க ரெண்டு பேரும் உறைஞ்சு போயிடுறாங்க. உடனடியா உள்ள போய் அந்த குழந்தைக்கு என்னாச்சுன்னு பார்க்கும்போதுதான் அந்த குழந்தை ரத்த வெள்ளத்துல கிடந்திருக்கு. அதுவும் அதோட தலை இல்லாம. இதை பார்த்ததும் அந்த குழந்தையோட அம்மா அலறி அழ ஆரம்பிச்சிடறாங்க. வெளியே போன அந்த பையனுக்கு என்னாச்சுன்னு பார்க்க அவனோட அப்பாவும் வெளியே ஒரு கோடாரியோட கிளம்பி இருக்காரு. அந்த கேபினை விட்டு கொஞ்ச தூரத்திலேயே அந்த பையனும் தலை இல்லாம இறந்து போய் கிடந்தான். இப்படி கொடூரமா ரெண்டு பசங்க இறந்து போனதை பார்த்ததும் அவங்க ரெண்டு பேருக்கும் ஒண்ணுமே புரியல. கொஞ்ச நேரத்திலேயே தைரியத்தை வர வச்சுட்டு தன்னோட பசங்களை யாரு கொன்னான்னு கண்டுபிடிச்சே ஆகணுன்ற வெறியில அக்கம் பக்கத்துல இருந்த ஃபார்ம்ஸுக்கெல்லாம் போய் நடந்ததை சொல்லியிருக்காரு அந்த குழந்தைகளோட அப்பா. இதை கேட்டதும் அவங்களும் இதை விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தேட ஆரம்பிக்கிறாங்க. இதுக்குள்ள விடிய ஆரம்பிச்சிருது.
அப்பதான் அந்த கேபினை விட்டு கொஞ்சம் தள்ளி ரத்த கரைகளும் ஒரு மனிதனோட காலடி தடமும் போவது கண்டுபிடிக்கப்படுது. அதை தொடர்ந்து போய்கிட்டே இருக்காங்க. ஒரு கட்டத்துல அந்த ரத்த கரைகள் மறைஞ்சிருது. அதே மாதிரி அந்த காலடி தடங்கள் ஒரு ஓநாயோட காலடி தடமா மாறி இருந்தது. அதை தொடர்ந்து காட்டுக்குள்ள ரொம்ப தூரம் போயிடுறாங்க. ஒரு கட்டத்துல அந்த காலடி தடமும் காணாம போயிருது. சரி, அந்த பகுதியில ஏதாவது வித்தியாசமா இருக்கான்னு தேட ஆரம்பிக்கிறாங்க. அப்படி தேடும்போது ஒரு அரை மணி நேரத்துக்குள்ள காட்டுக்குள்ள ஒரு கேபின் இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டுச்சு. உடனே எல்லாரையும் கூட்டிக்கிட்டு அந்த கேபின்ல என்ன இருக்குன்னு போய் பார்க்கும்போது அங்க ஒரு எல்டர்லி கப்புள் வாழ்ந்து வந்திருக்காங்க. அந்த ரெண்டு பேரும் இவங்களை பார்த்ததும் வழக்கத்துக்கு மாறா ரொம்ப அன்பா பேச ஆரம்பிக்கிறாங்க. காட்டுக்கு நடுவுல அவங்க வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது திடீர்னு அவங்களுக்கு முன்னாடி கையில நாலஞ்சு பேர் கோடாரி ஈட்டியோட வந்து நின்னா என்ன நினைப்பாங்க? குறைஞ்சது பயப்படவாச்சு செய்வாங்க. ஆனா அப்படி எந்த பயமும் இல்லாம வந்தவங்க கிட்ட ரொம்பவே சகஜமா பேசியிருக்காங்க அந்த ரெண்டு பேரும். இதுவே வந்தவங்களுக்கு ஒருவித சந்தேகத்தை ஏற்படுத்தி இருக்கு. இப்படி சந்தேகம் ஏற்படவும் உங்க வீட்டை நான் செக் பண்ணிக்கலாமான்னு கேட்கும்போதுதான் அவங்களோட முகம் மாற ஆரம்பிப்பதை கவனிச்சிருக்காங்க அங்க போன எல்லாருமே. சரி, இங்கதான் ஏதோ தப்பு இருக்கு போலன்னு சொல்லிட்டு அந்த வீட்டை தேட ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அந்த வீட்டோட பேஸ்மெண்ட் ஒன்று கண்டுபிடிக்கப்படுது. அந்த பேஸ்மெண்ட்டுக்கு போய் பார்த்தவங்க உண்மையாவே அரண்டு போயிடுறாங்க. ஏன்னா அந்த பேஸ்மெண்ட்டை சுத்தியும் மனித தலைகளா இருந்திருக்கு. அதுல கடைசியா இறந்து போன அந்த ரெண்டு குழந்தைகளோட தலைகளும் இருந்திருக்கு. அந்த சமயத்துலதான் அந்த பேஸ்மெண்ட்டோட ஒரு இருட்டான மூலையில ஏதோ கருப்பான ஒரு உருவம் நின்னுட்டு இருந்ததை அங்க போனவங்க கவனிச்சிருக்காங்க. இவங்க கவனிக்கும் போதே அது ஒரு நரியா மாறி எப்படியோ வெளியே தப்பிச்சு போயிருது. அப்பதான் அந்த ரெண்டு பசங்களும் ஸ்கின் வாக்கர்னால கொலை செய்யப்பட்ட உண்மை அவங்களுக்கு புரிய வருது. மேல வந்து அந்த எல்டர்லி கப்பல் கிட்ட என்னதான் நடந்ததுன்னு எப்படி எல்லாமோ கேட்டு பாக்குறாங்க. ஆனா அவங்க அதை பத்தி எதையுமே சொல்லல. அவங்களையும் அந்த ஸ்கின் வாக்கர் மிரட்டி வச்சிருந்ததோ என்னவோ, இருந்தாலும் அவங்க செஞ்ச தப்புக்காக அவங்க ரெண்டு பேரையும் கொன்னுட்டு அந்த வீட்டையும் எரிச்சிட்டு வந்துடுறாங்க தேட போனவங்க. அண்ட் இது ஸ்கின் வாக்கரை பத்தி சொல்லப்படுற நூற்றுக்கணக்கான கதைகள்ல ஒரு கதை மட்டும்தான். ஸோ இப்போ இந்த ஸ்கின் வாக்கர்ஸ்னா யாருன்றத பார்க்க ஆரம்பிக்கலாம். இந்த ஸ்கின் வாக்கர்ஸ்னா யாரு? இப்போ கதைகள்ல சொல்லப்படுற மாதிரி இது ஒரு ஷேப் ஷிஃப்டிங் மான்ஸ்டரா, இல்ல நாவஹோ ட்ரைபோட legend ல சொல்லப்படுற ஏதாவது ஒரு என்டிட்டியா, இல்ல வேறு ஏதாவதுமான்னு பார்த்தா இது எதுவுமே கிடையாது. நாவஹோ ட்ரைபோட கதைகளின்படி பார்க்கும்போது இந்த ஸ்கின் வாக்கர்ஸ்ன்றவங்க மனிதர்கள் தான். ஆனா என்ன ஒரு விஷயம்னா இவங்க மேஜிக்கை ரொம்பவே தவறான முறையில பயன்படுத்தக்கூடிய மனிதர்கள். அவங்க நம்பிக்கையின்படி இந்த ஸ்கின் வாக்கர்ஸ் நினைச்சா ஒரு சின்ன நாவஹோ செட்டில்மெண்ட்ல திடீர்னு மர்மமான நோய்களை உருவாக்க முடியும், மனிதர்களை அவங்களோட சுய நினைவில்லாம போக வைக்க முடியும், ஏன் அவங்கள கொலை பண்ண கூட முடியும். இப்படி ரொம்பவே ஈவிலான விஷயங்களை செய்யற கேப்பபிலிட்டியை கொண்டவங்க தான் ஸ்கின் வாக்கர்ஸ். இது எல்லாத்தையும் விட முக்கியமான ஒண்ணு, இவங்களால ஷேப் ஷிஃப்டிங்ன்ற ஒரு விஷயத்த பண்ண முடியும். எஸ், இவங்களால ஒரு நரி மாதிரியோ, ஒரு மான் மாதிரியோ, ஒரு கரடி மாதிரியோ, இல்ல ஓனை மாதிரியான உருவங்கள்ல அவங்களால ஷேப் ஷிஃப்டிங்கை செஞ்சுக்க முடியும். இது அவங்க எப்படி செய்யறாங்கன்றதுக்கு பின்னாடியும் ஒரு விளக்கம் இருக்கு. அது என்னன்றத போக போக நம்ம பார்க்கலாம். அண்ட் இந்த ஒரு விஷயத்தை மையப்படுத்தி தான் இப்போ ஸ்கின் வாக்கர் சம்பந்தமான கதைகள் எல்லாம் சொல்லப்பட்டு வருது.
சரி, இந்த ஸ்கின் வாக்கர்ஸ் எப்படி உருவாக்குறாங்க? இது இன்னைக்கு நேரத்துல பல நூறு வருடங்களுக்கு முன்னாடி நடந்த நிகழ்வுகள்னு சொல்றாங்க. அந்த காலகட்டங்கள்ல எல்லாம் ஒரு பெரிய ட்ரைபுன்னு எடுத்துக்கிட்டா அவங்க எல்லாருமே ஒரே இடத்துல ஒரு நகரம் மாதிரியான அமைப்பு உருவாக்கி அப்படியெல்லாம் வாழ மாட்டாங்க. சின்ன சின்ன செட்டில்மெண்ட்ஸ் உருவாக்கி ஒரு பத்து இருபது குடும்பங்களா பிரிஞ்சு பிரிஞ்சு அங்கங்க வாழ்ந்துகிட்டு இருப்பாங்க. இப்படி உருவாக்கப்படுற ரெண்டு செட்டில்மெண்ட்ஸ்க்கு நடுவுல சில சமயங்கள்ல பல கிலோமீட்டர் இடைவெளி எல்லாம் கூட இருக்கும். என்னதான் அந்த ஒட்டுமொத்த ட்ரைபுக்குமே ஒரு லீடர்னு இருந்தாலும் இந்த மாதிரியான சின்ன சின்ன செட்டில்மெண்ட்ஸ்க்கும் ஒரு லீடர்ன்றவர் இருப்பாரு. அந்த காலகட்டங்களை எல்லாம் இவங்களுக்குள்ள கம்யூனிகேஷனை ஏற்படுத்திக்கிறதுன்றது ரொம்பவே கஷ்டமான ஒரு விஷயம்தான். சில சமயங்கள்ல குதிரையில போனாவே ஒரு தகவலை கொண்டு போய் சேர்க்க கிட்டத்தட்ட அரை நாளுக்கு மேல ஆகுமா. அந்த அளவுக்கான தூரங்கள்ல இவங்க வாழ்ந்து வந்திருக்காங்க. இதுக்காகவே அவங்க ஒரு கம்யூனிகேஷன் மெத்தடை கண்டுபிடிச்சாங்க. அதுதான் புகை மூலமா மெசேஜஸை அனுப்பிக்கிறது. இதன் மூலமா ஏதாவது ஒரு செட்டில்மெண்ட்ல திடீர்னு ஏதாவது வேற ட்ரைபை சேர்ந்தவங்க அட்டாக் பண்ணாலோ இல்ல வேறு ஏதாவது ஒரு எமர்ஜென்சினாலோ இந்த ஸ்மோக் சிக்னல்ஸ் மூலமா அவங்க ட்ரைபை சேர்ந்த மற்ற குழுக்களுக்கு செய்தி அனுப்புவாங்க. அதை கவனிக்கக்கூடிய அதே ட்ரைபை சேர்ந்த மற்ற நபர்கள் எவ்வளவு வேகமா முடியுமோ அவ்வளவு வேகமா அவங்களுக்கு உதவுவதற்காக வந்து சேருவாங்க. இது வெறுமனே அட்டாக் சம்பந்தமான நேரங்கள்ல மட்டுமே பயன்படுத்துறது கிடையாது. வேற ஏதாவது ஒரு மெடிக்கல் சம்பந்தமான அர்ஜென்சி ஏற்படும் போதும் இந்த மாதிரியான ஸ்மோக் சிக்னல்ஸை கொடுப்பாங்க. அந்த சமயத்துல அந்த மக்களுக்கு உதவின்றது ரொம்ப வேகமா தேவைப்படும். அப்படி இருக்கும்போது குதிரையில போனா கூட அரை நாள் ஆகுன்ற பட்சத்துல இதுக்கு என்ன மாற்று வழின்னு சொல்லிட்டு அந்த மெடிசன் மேன், அதாவது மருத்துவர்கள் எல்லாம் ஒரு டைம்ல என்ன பண்ணியிருக்காங்கன்னா அந்த ட்ரைபோட ஸ்பிரிச்சுவல் லீடர்ஸ் கிட்ட இது சார்ந்து உதவி கேட்கறாங்க. ஸ்பிரிச்சுவல் லீடர்ஸ்ன்றவங்க அவங்களோட முன்னோர்கள் கிட்ட எல்லாம் பேசக்கூடிய நிறையவே பாசிட்டிவான ஒரு சக்தியெல்லாம் கொண்ட ஒரு மனிதர்களா இருப்பாங்கன்னு பார்த்தோம் இல்லையா? அப்படி அவங்களோட சக்திகளை பயன்படுத்தி இந்த டாக்டர்ஸ்க்கு ஷேப் ஷிஃப்டிங், அதாவது விலங்குகள் மாதிரியான உருவத்தை மாற்றிக்கக்கூடிய ஒரு மேஜிக் டெக்னிக்கை கத்துக் கொடுத்திருக்காங்க. ஆனா சொல்லப்பட்டிருக்க கதைகளை வச்சு பார்க்கும்போது அதை அச்சீவ் பண்றதெல்லாம் அவ்வளோ சாதாரணமான விஷயமே கிடையாது. இதை பெர்ஃபார்ம் பண்றதுக்கு கண்டிப்பா பல வருட பயிற்சின்றது தேவைப்படுமா. அதாவது இதை நல்ல முறையில கத்துக்கிட்டு யாருக்கும் எந்த விதமான தீங்கும் செய்யாம நல்ல விஷயங்களுக்காக மட்டுமே பயன்படுத்தணும்னாலும் இதை அச்சீவ் பண்றதுக்கு பல வருடங்கள் கடுமையான பயிற்சி தேவைப்படுமா. அண்ட் இதுக்குன்னே பல்வேறு சடங்குகளும் இருக்கு. அதுக்கான ட்ரைனிங்ஸும் அவங்களுக்கு கொடுக்கப்படுமா. இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களை செஞ்சாதான் அவங்களுக்கு ஷேப் ஷிஃப்டிங்ன்ற எபிலிட்டி கிடைக்கும்னு சொல்றாங்க. அப்படியே கிடைச்சாலும் நினைச்ச உயிரினமாவெல்லாம் மாறிட முடியாது. அவங்களோட உருவத்துக்கு தகுந்த மாதிரி எந்த மாதிரியான உயிரினமா மாற முடியுமோ, அதாவது மான் மாதிரி, நாய் மாதிரி, ஒரு பெரிய கழுகு மாதிரி, இல்ல ஒரு நரி மாதிரி, ஒரு கரடி மாதிரின்னு குறிப்பிட்ட சில விலங்குகளா மட்டும்தான் அவங்களால டிரான்ஸ்ஃபார்ம் ஆக முடியும். அதே மாதிரி எந்த விலங்கா மாற நினைக்கிறாங்களோ அந்த விலங்கை மந்திரத்தின் மூலமா வசப்படுத்தி அதோட தோலை எடுத்து போத்திக்கிட்டு இந்த மேஜிக்கை பண்ணாதான் அந்த ஷேப் ஷிஃப்டிங் கரெக்டா நடக்குன்ற மாதிரி ஏகப்பட்ட ரிச்சுவல்ஸ் இருக்கு. இதையெல்லாம் அச்சீவ் பண்றதுக்கு தான் பல வருடங்கள் தேவைப்படும். அதாவது நல்ல முறையில் இதை செய்யணும்னா. அதே மாதிரி இந்த மேஜிக்கை எல்லாருக்கும் அவங்க சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. தேர்ந்தெடுக்கப்பட்ட சிலருக்கு மட்டும்தான் இந்த மேஜிக்கை அவங்க சொல்லிக் கொடுப்பாங்க. இது நல்ல விஷயங்களுக்காக இதை பயன்படுத்த நினைக்கிறவங்க செய்யக்கூடிய வழிகள். ஆனா இதுக்கே ஒரு ஈவிலான வழியும் இருக்கு. எப்படி இந்த நேட்டிவ் ட்ரைப்ஸோட மேஜிக்ன்றது நல்ல விஷயங்களுக்காக பல்வேறு ட்ரைப்ஸ்ல பயன்படுத்தப்பட்டிருக்கோ, அதே மாதிரி அந்த மேஜிக்கை கெட்ட விஷயங்களுக்காக பயன்படுத்துற ஒரு முறையும் அங்க இருந்திருக்கு. அதாவது நம்ம ஊர்ல எல்லாம் எப்படி பில்லி சுனியன்ற கான்செப்ட் இருக்கோ, கிட்டத்தட்ட அதே மாதிரியான விஷயத்த இந்த டார்க் மெஜிஷியன்ஸும் செய்ய ஆரம்பிச்சாங்க. அப்படி இருக்கும்போது இந்த டார்க் மேஜிக் மூலமா அவங்களால பல விஷயங்களை சாதிக்க முடிஞ்சிருக்கு. ஆனா அவங்களால பல காலம் அந்த ஷேப் ஷிஃப்டிங் மட்டும் செய்ய முடியாமையே இருந்திருக்கு. இதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா, அந்த மேஜிக் ஒரு பவர்ஃபுல்லான மேஜிக்ன்றதால வெகு சிலருக்கு மட்டும்தான் அது முழுமையா சொல்லித்தரப்படும். அதனாலேயே அது பல காலமா ஒரு ரகசியமாவே இருந்து வந்திருக்கு. ஆனா அந்த ரகசியம் ரொம்ப நாளைக்கு நீடிக்கல. ஒரு காலகட்டத்துல இந்த டார்க் மேஜிக்ல ஈடுபடுறவங்களுக்கும் இந்த ஷேப் ஷிஃப்டிங்கை எப்படி செய்யறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா கிடைச்சதா சொல்றாங்க. சில கதைகள்ல ஒரு டீமன் வந்து இவங்களுக்கு அதையெல்லாம் சொல்லி தந்ததா கூட கதைகள் இருக்கு. பட் ஸ்டில் எப்படியோ அவங்களுக்கு அந்த ஷேப் ஷிஃப்டிங் சம்பந்தமான ரிச்சுவல்ஸ் எல்லாம் தெரிய வந்திருக்கு. ஆனா அந்த ரிச்சுவல்ஸை பயன்படுத்தி ஒருத்தர் ஷேப் ஷிஃப்டரா மாறணும்னா அதுக்கு பல வருடங்கள் தேவைப்படும். ஏன்னா அதுக்கான ரிச்சுவல்ஸ்ன்றது ரொம்ப ரொம்ப பெருசு. அதையெல்லாம் செஞ்சு முடிச்சு அதுக்கான ட்ரைனிங் எடுத்தாதான் அதை ப்ராப்பரா செய்ய முடியும், அதாவது நல்ல வழியில. இதை நாம முன்னாடியே பார்த்தோம். ஆனா இந்த ஈவில் மெஜிஷியன்ஸ்க்கு அந்த ஷேப் ஷிஃப்டிங்கை ரொம்ப சீக்கிரத்துல கத்துக்கணும்னு சொல்லிட்டு ஒரு பேராசை ஏற்பட்டிருக்கு. இதனால என்ன பண்றாங்கன்னா அந்த ரிச்சுவல்ஸோட பேட்டர்னையே மாத்த ஆரம்பிக்கிறாங்க. அதாவது நல்ல விதத்துல செய்யக்கூடிய ஒரு ரிச்சுவலை அப்படியே தலைகீழா மாத்த ஆரம்பிக்கிறாங்க. உதாரணத்துக்கு இப்போ நாவஹோ ட்ரைப்னு எடுத்துக்கிட்டா சில விஷயங்கள் ரொம்பவே சேக்ரடான விஷயங்களா பார்க்கப்படும். அதாவது ஒரு புனிதமான பொருளா பார்க்கப்படும். உதாரணத்துக்கு கழுகோட இறகு, மானோட கொம்பு, கரடியோட கால் நகங்கள்னு குறிப்பிட்ட சில விஷயங்களை ரொம்பவே புனிதமான ஒரு பொருளா பார்த்தாங்க நாவஹோ இன மக்கள். அதுவும் முக்கியமா இவங்களோட புனித சடங்குகள்ல மண்ணுல வரையப்பட்ட பெயிண்டிங்ன்றது ஒரு முக்கியமான இடத்தை பிடிக்கும். அதை பயன்படுத்தி தான் நல்லதுக்கான மேஜிக்ஸ் எல்லாம் செஞ்சு வருவாங்க. ஆனா இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா இதுக்கு அப்படியே ஆப்போசிட்டான விஷயங்களை வச்சு அவங்களோட சடங்குகளை செய்ய ஆரம்பிச்சாங்க. உதாரணத்துக்கு இறந்து போன மனிதர்களோட மண்டையோடுகளை சுற்றியும் வச்சு அதுக்கு நடுவுல இந்த செரிமோனியை பண்றது, அதுல நரபலி கொடுக்கறது, அழுகி போன மாமிசங்களை பயன்படுத்துவது, ரத்தத்தை பயன்படுத்துவதுன்னு இவங்களோட சடங்குகள்ன்றது அப்படியே நேர்மாறா ரொம்ப கொடூரமா இருந்திருக்கு. ஏன்னா அப்பதான் இந்த ஷேப் ஷிஃப்டிங்ன்ற ஒரு எபிலிட்டி நம்மளை ரொம்ப சீக்கிரத்துல வந்தடையும்னு நினைச்சாங்க அந்த ஈவில் மெஜிஷியன்ஸ். ஆனா ஸ்பிரிச்சுவல் லீடர்ஸால மேற்கொள்ளப்படுற ரிச்சுவல்ஸ் கண்டிப்பா இப்படி இருக்காது. அதுல நரபலின்றதே கொடுக்கப்படாது. இதுதான் அவங்களுக்கும் இவங்களுக்கும் இருந்த வித்தியாசமே. அண்ட் இன்ட்ரெஸ்டிங்லி அந்த ஈவில் மெஜிஷியன் செய்ய ஆரம்பிச்ச அந்த ரிவர்ஸான ரிச்சுவல்ஸ் எல்லாம் ஒரு கட்டத்துக்கு மேல ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிருக்கு. இந்த டார்க் ரிச்சுவல்ஸை மேற்கொள்ள ஆரம்பிச்ச பலரும் கொஞ்சம் கொஞ்சமா ஷேப் ஷிஃப்டர்ஸா மாற ஆரம்பிச்சாங்க. என்னதான் அவங்க இந்த மாதிரியான டார்க் ரிச்சுவல்ஸ்ல ஈடுபட்டாலும் எல்லாத்தையும் முடிச்சுட்டு அவங்க கடைசியா சினிஸ்டரான ஒரு விஷயத்தை செய்ய வேண்டி இருந்தது. அதுதான் அவங்க ரொம்ப நேசிச்ச ஒருத்தரை கொலை பண்ணணுன்ற ஒரு கடைசி ஸ்டெப். அண்ட் இதுதான் அந்த ரிச்சுவல்லையே ரொம்பவே முக்கியமான ஒரு கட்டமாகவும் பார்க்கப்படுது. அதாவது அவங்களோட அம்மாவையோ அப்பாவையோ மனைவியவோ சகோதரனையோ இல்ல சகோதரியவோ இல்ல அவங்களுக்கு பிறந்த குழந்தையோன்னு யார் அவங்க ரொம்ப நேசிக்கிறாங்களோ அவங்கள கொலை செய்யணும். அதுதான் ஈவிலான முறையில இப்படி ஷேப் ஷிஃப்டிங் பண்றதுக்கான ஒரு கடைசி நிலை. இதையும் செஞ்சுட்டாங்கன்னா அவங்களால ஷேப் ஷிஃப்டிங்கை பண்ண முடியும். அப்படி ஷேப் ஷிஃப்டிங்ல ஈடுபடுறவங்கள தான் ஸ்கின் வாக்கர்ஸ்னு சொல்லுவாங்க. ஒருத்தர் ஸ்கின் வாக்கரா மாறிட்டாருன்னா அவர் எந்த விலங்கா ஷேப் ஷிஃப்டிங் பண்ண விரும்புறாரோ அந்த விலங்கோட தோல் மட்டும் இருந்த போதும் அவங்க கத்துக்கிட்ட பிளாக் மேஜிக்கை வச்சு அவங்களால ஷேப் ஷிஃப்டிங்ல ஈடுபட முடியும். ஆனா இதுலயும் ஒரு பிரச்சனை இருந்தது. ஸ்பிரிச்சுவல் லீடர்ஸ் மூலமா பல வருஷம் கஷ்டப்பட்டு இந்த ஷேப் ஷிஃப்டிங் எபிலிட்டியை ஒருத்தர் கத்துக்கிறாருன்னா அதுக்கு அந்த முயற்சி மட்டும் போதும். அதுக்கப்புறமா அதை சார்ந்த சில சடங்குகள் மட்டும் செய்வாங்க. இருந்தாலும் தொடர்ச்சியா அவங்களால ஷேப் ஷிஃப்டிங் பண்ணிட்டே இருக்க முடியும். ஏன்னா அவங்க பண்றது ஒரு நல்ல காசுக்காக. ஆனா ஈவில் மெத்தடை பயன்படுத்தி குறுக்கு வழியில இந்த மாதிரி ஷேப் ஷிஃப்டர்ஸா ஆன ஸ்கின் வாக்கர்ஸ்னால அந்த ஒரு மேஜிக் பவரை ரீட்டைன் பண்ணிக்கிட்டே இருக்கணுன்றதுக்காகவே அவங்க தொடர்ச்சியா பல்வேறு பலிகளை கொடுக்க வேண்டியிருக்குமா. அதுவும் குறிப்பா மனிதர்களை பலி கொடுக்கும்போது அது அவங்களோட பவரை இன்னுமே அதிகமாக்குன்னு சொல்றாங்க. இதனாலேயே அவங்க பல்வேறு ஹியூமன் செட்டில்மெண்ட்ஸ்ல தொடர்ச்சியா பல்வேறு பிரச்சனைகளை உருவாக்கிட்டே இருப்பாங்களாம். ஒரு சின்ன கூட்டம் ஒரு பகுதியில வாழ்ந்து வருதுன்னா அவங்களுக்கு நோயை ஏற்படுத்துவது, அவங்களுக்குள்ள ஒரு கேயாஸை ஏற்படுத்துவது, அதன் மூலமா யாராவது ஒரு விக்டிம் கிடைச்சா அவங்கள பலி கொடுப்பதுன்னு அவங்க எப்பயுமே ஒரு கன்னிங் மைண்டோட தான் இருந்திருக்காங்கன்னு சொல்லப்படுது. அதே மாதிரி ஒருத்தர் ஸ்கின் வாக்கரா மாறிட்டாலும் அவர் ஸ்கின் வாக்கர் தான் கண்டுபிடிக்கிறது அவ்வளோ ஈஸியான வேலை இல்லைன்னு சொல்லப்படுது. இவங்களை பத்தி வெளியே தெரியக்கூடாதுன்றதுக்காக அவங்க ஒரு சீக்ரெட் கல்ட் மாதிரியெல்லாம் கூட செயல்பட்டிருக்காங்க போல. பல சமயங்களில் ஸ்கின் வாக்கர்ஸோட மேஜிக்ன்றது ரொம்பவே பவர்ஃபுல்லாகவும் இருக்குமா. அந்த பிரச்சனைகளை ஸ்பிரிச்சுவல் லீடர்ஸால கூட தீர்க்க முடியாதபடி இருக்குன்னு சொல்றாங்க. அந்த சமயங்கள்ல அந்த நபர் இறந்து போன மாதிரியான கதைகளும் சொல்லப்படுது. பொதுவாக இந்த ஸ்கின் வாக்கர்ஸ் ரொம்பவே ரகசியமா செயல்படக்கூடியவங்க. ஒரு மிருகமாவே அவங்க மாறினாலும் ரொம்ப ரகசியமா தான் அவங்களோட நடவடிக்கைகள் எல்லாமே இருக்குமா. இப்படிப்பட்ட ஸ்கின் வாக்கர்ஸை கொல்ல முடியாதான்னு கேட்டா கண்டிப்பா கொல்ல முடியும். ஏன்னா அவங்களும் ஒரு மனுஷன்தான். அவங்க கிட்ட இருக்க மேஜிக் பவர் மூலமா தான் அவங்க பவர்ஃபுல்லான ஒரு பீயிங்கா இருக்காங்க. அண்ட் அந்த மேஜிக்கை உணரக்கூடிய ஒருத்தரால கண்டிப்பா ஸ்கின் வாக்கர்ஸை கொல்ல முடியுன்ற மாதிரி எல்லாம் கதைகள்ல சொல்லப்பட்டிருக்குதான். ஆனா அந்த மாதிரி நடந்ததெல்லாம் ரொம்பவே ரேரான நிகழ்வுகள்னு தான் சொல்றாங்க. ஏன் எதிர்பாராத சில சமயங்களை கூட இந்த ஸ்கின் வாக்கர்ஸ் கொலை செய்யப்பட்டிருப்பதாகவும் தகவல்கள் சொல்லப்படுது. நிறைய பேர் அவங்க ஒரு ஸ்கின் வாக்கர்ஸ்னு வெளியே காட்டிக்காமையே வாழ்ந்து இறந்து போயிருக்காங்க. அவங்க இயற்கையா இறந்து போனதுக்கு அப்புறமா அவங்களோட பிலாங்கிங்ஸ் எல்லாம் எடுத்து பார்க்கும்போது தான் அவங்க ஒரு ஸ்கின் வாக்கர்ஸ்ன்றதை கண்டுபிடிச்ச நிகழ்வுகளும் நடந்திருப்பதா கதைகள்ல சொல்லப்பட்டிருக்கு. இப்பயுமே இந்த ஸ்கின் வாக்கர்ஸ் சார்ந்த நம்பிக்கைன்றது அந்த பகுதிகளில் இருந்துகிட்டு தான் இருக்கு. ஆனா என்ன, இன்டர்நெட் இந்த ஸ்கின் வாக்கர்ஸ்க்கு வேற மாதிரியான ஒரு டைமென்ஷனை கொடுத்திருக்கு. ஸோ இதுதான் நேட்டிவ் அமெரிக்கன்ஸ் மத்தியில், அதுவும் குறிப்பாக நாவஹோ ட்ரைப்ல ரொம்பவே பிரபலமான லெஜெண்டாக பார்க்கப்படுற ஸ்கின் வாக்கர்ஸை பற்றின தகவல்கள்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான புதிய வீடியோக்களை பார்க்க மறக்காம ஃபைவ் மினிட் videos சேனலுக்கு Subscribe பண்ணுங்க. அண்ட் மறக்காம நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி விடுங்க. Thank you.